Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா 65 பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்காக சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ அரிசிக்கு வந்து நான் வந்து 1.25 கிலோ நல்லா கொஞ்சம் சதையாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இங்கே பாருங்கள், 2 கட்டி பூண்டு, நல்லா பெரிய துண்டாக இஞ்சி, ஒரு 1.5 கை வந்து கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஒரு 10 காஞ்ச மிளகா, ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் லெமன் எடுத்திருக்கேன், ஒரு லெமன் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். எப்படின்னா ஒரு 80% மட்டும் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 காஞ்ச மிளகா, காரத்துக்கு பத்தலைனாலும் நம்ம வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் 100 கிராம் சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இப்போ இதை வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாமா? இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் கொர கொரன்னு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது வந்து கலருக்கு வந்து காஷ்மீர் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு, இது சிக்கன் மசாலா 65 மசாலா, 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, எண்ணெய் வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. பெப்பர் தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துருக்கோம். ஓகேவா? தேவையான உப்பு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிக்கனை வந்து நல்லா ட்ரையாக எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாமல். ஓகேவா? இப்போ காரம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். ஓகேவா? காரம் வந்து உங்கள் விருப்பம்தான். இது வந்து சிக்கன் 65க்கு ஊறி வரும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கன் 65 மசாலா, காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்கு 1/2 ஸ்பூனு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் பெப்பர் தூள், எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லெமன் ஆஃப் லெமனே போதும். இதுலேயே சாறு நிறைய இருக்குது. முட்டை இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு டைம் இருந்தால் 1 hour ஊற வச்சுக்கோங்க. டைம் இல்லைன்னா 1/2 an hour போதும். அதுக்குள்ளே நம்ம ஆனியன்லாம் கட் பண்ணி இதை ஃப்ரை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிரியாணி தாளிக்க போகிறோம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம 1/2 an hour தான் ஊற வச்சுக்க போகிறோம். டைம் இருந்ததுன்னா நீங்கள் 1 hour ஊற வச்சுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் 65 வறுக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நல்லா எண்ணெய் ஹீட்டானோடனே தனித்தனியாக போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இதே எண்ணெயில் நம்ம வந்து பிரியாணி செய்யும் போது நல்லா வந்து ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு இதை வறுத்து நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து பிரியாணி தாளிக்க போகிறோம். இப்போ பொரிட்டோம். இப்போ வந்து மெதுவாக அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து ரொம்ப போடக்கூடாது, ஓகேவா? இல்லைன்னா ரொம்ப மொறு மொறுன்னு ஆகிடும், ஹார்டாக இருக்கும். அதனால லிமிட்டாக போடணும். நான் 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். 1 கிலோ நான் வந்து இப்போ போட்டிருக்கிறது 1.25 கிலோ சிக்கனு, 1 கிலோ அரிசிக்கு. இப்போ இதே எண்ணெய் கொஞ்சோண்டு தொக்கு வச்சுக்கலாம். ரசம் கொஞ்சம் இருக்குது, தக்காளி ரசம். அதனால் தொக்கு வச்சுட்டு கொஞ்சம் சாதம் வடிச்சுக்கலாம் ரெண்டாவது போட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால தான் இதுலேருந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் தொக்குக்கு 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரு 7 லவங்கம், பட்டை, கடல் பாசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இந்த பக்கம் பாருங்கள், சிக்கனு ஒரு 90% குக்கானா போதும். ஏன்னா நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் டம்மு வைப்போம், அதுலேயே அந்த ஹீட்லேயே வந்து உங்களுக்கு சிக்கன் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கக்கூடாது. 65 பிரியாணிக்கு சிக்கனு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம். நம்மளுக்கு பிரியாணிக்கு வந்து 65 வறுத்து எடுத்த பிறகு தான் நம்மளுக்கு பிரியாணியை நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். ஏன்னா இந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும்ல, இவ்வளோ அரை கிலோ எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் பிரியாணிக்கு ஊற்றிட்டு ஈஸியாக எண்ணெய் காலி பண்ணிடலாம். அதுக்கு தான் நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறது கிடையாது. ஏன்னா இந்த எண்ணெயிலே அப்படியே செஞ்சிட போகிறேன். உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக ஊறி இருக்குது, நல்லா கோட்டிங் வந்து நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ இருக்கிறதையும் நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நான் ரொம்ப எலும்பு இதில் எடுத்துக்கல, கொஞ்சம் சதை தான் நிறைய எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கிலோ சிக்கனு, அதுக்கு வந்து 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஓகேவா? ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சமாக வந்து புதினா இலை, கொஞ்சம் தொக்காய் இருந்தால் தான் ரசத்துக்கு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இப்போ அது வதங்கட்டும். இப்போ வந்து சிக்கனை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மிளகுத்தூள் மூணுமே சேர்க்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வறுவல் ஐட்டம், இந்த சுருள சுருள வதக்கிறதுக்கெலாம் நீங்கள் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும், இல்லைன்னா ஜாஸ்தியாக தெரியும். வெறும் மிளகாத்தூள் போட்டேன். அதுக்கப்புறம் இதில் ஒரு 4 ஸ்பூன் மிளகு சீரகம் அந்த தூள் போட்டிருக்கேன். இப்போ அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 15 நிமிஷம் குக் பண்ணி எடுத்தால் நம்மளோட ஈஸியான சிக்கன் தொக்கு ரெடி. தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல, ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க நிறைய தண்ணி விடும். நடுவில் மட்டும் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம சிக்கனை எடுக்கிற ஸ்டேஜு. இப்போ நான் எல்லா சிக்கனும் வறுத்துட்டு பிரியாணி நம்ம ரெடி பண்ணுவோம் பாருங்கள், அப்போ காட்டுறேன். இதெல்லாம் ஆனியன் போட்டிருக்கனால லைட்டாக பிரியதான் செய்யும் உங்களுக்கு சின்ன வெங்காயம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் 65. அதை அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருங்க. ஏன்னா கொஞ்சோண்டு எண்ணெய்லாம் ஊற்றி நீங்கள் 1.25 கிலோ சிக்கன் எல்லாம் போட்டு எடுத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்துடும். ஒரு அரை ஹவருக்கு மேலே டைமிங். அதனால் நான் அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா இப்போ 1 கிலோ அரிசிக்கு வந்து எப்படியும் மினிமம் ஒரு 200 கிராம் 250 கிராம் ஊற்றணும். அதனால் நான் இதையே யூஸ் பண்ணிக்கலான்னு தான். இப்போ அது பொரியட்டும். இன்னொரு செட்டுக்கும் இருக்குது, பொரிச்சிட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளே சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருக்குது, பிரியாணிக்கெல்லாம் எடுத்து வைக்கணும்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு 65 அது. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, இருந்தாலும் எவ்வளோ தண்ணி விட்டுது பார்த்தீங்களா?
அவ்வளோதான். அப்படியே சிம்மில் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா குக் ஆகிடும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, சிக்கன் வந்து ஹார்டாகிடும். நல்லா தண்ணி விட்டுருக்கு. ஃபுல்லாக மூடி வைக்க வேண்டாம், இன்னும் நிறைய தண்ணி விடும். அதனால் இப்போ இந்த சிக்கனையும் எடுத்துட்டு எண்ணெயை வந்து ஃபுல்லாக வடிகட்டிடணும். ஓகேவா? அப்படியே நீங்கள் சேர்த்துறாதீங்க. ஆனால் 65க்கு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குது. ஆனியனு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நம்ம செஞ்சுருக்கனால இப்போ எண்ணெயை வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம 65 எல்லாம் நல்லா மசாலா தடவி சூப்பராக வறுத்து வச்சுருக்கோம். அரிசி கழுவி ஊற வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸு, புதினாவை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பச்சை மிளகாய், லெமனு, அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி. இப்போ வந்து நம்ம அந்த எண்ணெயை வடிகட்டிட்டு பிரியாணியை தாளிச்சிடலாம். ஓகேவா? இப்போ வந்து இந்த பக்கம் நம்மளுக்கு சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், வடிகட்டி தான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். அரிசி கழுவி வச்சுருக்கேன், இந்த சைடு வச்சிடலாம். அந்த சைடு வந்து நம்ம அளந்து தண்ணி சூடு பண்ணிக்கணும். ஏன்னா டக்கு டக்குன்னு பண்ணணும், டைம் ஆயிடுச்சு. ஓகேவா? சூப்பராக இருக்கும் அது. சிக்கன் தொக்கு ரொம்ப ஈஸி, டக்குன்னு செய்கிற மாரி தான். ஏன்னா நான் டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் எந்த வேலையுமே செய்வேன். டைம் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த பொருள் போட்டு டக்கு டக்கு டக்குன்னு முடிப்பேன். அப்படி இல்லையா ஈஸியாக பண்ணுற மாரி வேலையை முடிச்சுப்பேன். ஆக மொத்தம் நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கணும், வேலையும் முடிஞ்ச மாரி இருக்கணும். சரியா? இப்போ வந்து ஒரு நிமிஷம் இதை மூடி வச்சிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். பிரியாணிக்கு எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. எல்லாத்தையும் கரம் மசாலாலாம் சேர்த்து அந்த இதுவெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் சேர்த்துடலாம். நான் ஒரு 7 வெங்காயம் நீட்டு வாகில் சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. அப்புறம் உப்பு ஒரு கை, 1 கிலோ அரிசிக்கு ஒரு கை உப்பு. வெங்காயம் வதங்கிறது தான் நம்மளுக்கு டைமு. ஈஸியாக நம்ம ஆஃப் அன் ஹவரில் பிரியாணி ரெடி பண்ணிடலாம். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இந்த பக்கம் அரிசி கழுவி போட்டிருக்கேன். வெங்காயம் பாருங்கள் சுருண்டி வந்துருச்சு, 80%. ஓகேவா?
தக்காளி நல்லா ஒரு பெரிய தக்காளியாக ஒரு 400 கிராம் வந்து தக்காளி போட்டிருக்கேன். எத்தனை தக்காளினா நல்லா பெருசாக 4 தக்காளி இருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நான் 100 கிராமுக்கு மேலே தான் போட்டிருக்கேன். எப்பயுமே ஒரு 150 கிராம்லேருந்து 200 கிராம் வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடயே ஒரு 10 பச்சை மிளகாய் அப்படி சேர்த்துக்கோங்க. இப்போ என்னன்னா மூடி போட்டு நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் சீக்கிரம் குக் ஆகும் நம்மளுக்கு, இல்லாட்டா லேட் ஆகும். ஓகேவா? இப்போ அப்படியே பாருங்கள், தண்ணி வச்சுருக்கேன் ஒரு பக்கம், அப்படியே சூடாகட்டும்னு சொல்லிட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கனால நம்மளுக்கு வந்து டக்குன்னு தீயும், அடி பிடிச்சிரும். அதனால் நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இது கூடயே 2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், தயிர், புதினா ஒரு கட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சிக்கனை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். நம்மளுக்கு சிக்கனை போட்டு வதக்குற வேலை கிடையாது. இதுதான் நல்லா வதங்கி வரணும். அதுக்காக தான் தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பு தயிர் தான், கடை தயிர். அதனால் லெமன் வந்து ஆஃப் ஊற்றுறேன், பிழிஞ்சு விடுறேன். வேணும்னா நம்ம பார்த்துட்டு வேணால் ஆஃப் ஊற்றிக்கலாம். இது அப்படியே கிரேவியாக வரணும் நம்மளுக்கு, அப்படியே தொக்கு தொக்கா. இப்போ நம்ம எல்லாம் போட்டாச்சு. அப்படியே இப்போ மூடி வச்சிடலாம் 10 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் நடுவில் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த வேலை பார்ப்போம். அப்படியே விட்டுட்டோன்னா தீஞ்சிடும். இப்போ சமையல்காரவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஆள் போடுவாங்க, ஒரு ஆள் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வெங்காயம் போடும் போதே வந்து இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாத்தையும் வதக்கிடுவாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒருத்தவங்க வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது கூட வெறும் மிளகாத்தூளும் போட்டுருவாங்க, கலர் வந்து நல்லா கொடுக்கும்னு சொல்லிட்டு. நம்ம என்னதான் இருந்தாலும் வீட்டில் செய்கிற பிரியாணி வேறு, கடையில் செய்கிற பிரியாணி வேறு. ஓகேவா? நம்ம கடையில் வந்து நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்வோம். அவங்க டக்கு டக்கு, ஏன்னா அடுப்பு வர அவங்களுக்கு அடுப்பில் செய்யும் போது நம்ம எல்லாம் ப்ராப்பராக எடுத்து வச்சுட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஒருத்தவங்க போடுவாங்க, ஒருத்தவங்க செய்வாங்க. அதனால் சொல்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நைஸாகிடுச்சு. தக்காளி வெங்காயம் நம்ம போட்ட பொருளெல்லாம் இப்படி தான் இருக்கணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தண்ணியை சேர்த்துடலாம். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தான் சேர்க்குறேன். கிரேவியை பார்த்து தான் நீங்கள் சேர்த்துக்கணும், ஓகேவா? நான் எப்பயுமே ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ராவே வைப்பேன். இப்போ தண்ணி வந்து மலர்ந்து வரட்டும். இதில் உப்பு காரம் புளிப்பு எல்லாம் ஒரு படி தூக்கலாக இருக்கணும், செக் பண்ணிக்கோங்க. காரம்லாம் கரெக்டாக இருக்கும், உப்பு காரம்லாம். புளிப்பு தான் பார்க்கணும், புளிப்பு பத்தலை. லெமன் சேர்த்துக்கலாம். எப்பயுமே 1 கிலோ அரிசிக்கு ஒரு லெமன் 1.5 லெமன் ஊற்றணும். பெரிய லெமனாக இருந்தால் ஒன்று ஊற்றினாவே போதும். இப்போ வந்து தண்ணி நல்லா மலருது. அரிசியை சேர்த்துடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரைஸு உடையாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரணும். கொஞ்சம் ரசம் இருந்ததில்ல, அதை வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு, ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ண சிக்கனை போட்டுடலாம். அந்த எண்ணெயும் அப்படியே சுற்றி ஊற்றிடுங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் கொத்தமல்லி. நம்ம இந்த வேலை பார்க்குறதுக்குள்ளே அடுத்த வேலை பாருங்கள். ரசம் கொதிச்சிருச்சு.
சூப்பராக இருக்கா? இப்போ வந்து அப்படியே 10 நிமிஷம் நான் வெயிட்டான தோசைக்கல் வச்சுருக்கேன், அதில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா ஃபுல்லும் தண்ணி ட்ரை ஆகிடுச்சு. நம்ம அப்படியே வச்சோன்னா கீழே அடி பிடிச்சிரும். நான் எப்பயுமே தண்ணி இருந்தால் தான் அப்படியே வைப்பேன், இல்லையா ஒரு தோசைக்கல்லில் வச்சு டம்மு வச்சுருவேன். பெரும்பாலும் தோசைக்கல் வச்சா ரொம்ப சேஃப்டி, சாப்பாடு அதிகமாக வந்து வேஸ்ட் ஆகாது. இப்போ நான் மாற்றி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தோசைக்கல் வச்சாச்சு. மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ் வந்து ஃபாஸ்ட்டாகவும் ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே வச்சுக்கோங்க. ஓகேவா? டைம் இருந்தால் ஒரு அரை ஹவர் கழித்து டம்மு பிரிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். டைம் இல்லைன்னா நம்ம அந்த 10 நிமிஷத்துக்குள்ளேயே டம்மு பிரிச்சுக்கலாம். ஓகேவா? டம்மு பிரிக்கும் போது பார்க்கலாம். இப்போ வந்து நான் 10 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு உடனே தான் உங்களுக்கு டம்மு பிரித்து காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு நீங்கள் டம்மு பிரிக்கும் போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு, அதனால் நான் உடனே டம்மு பிரிச்சிடுறேன். சூப்பராக வந்திருக்கு. வந்து ஒரு பக்கமாக எடுத்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இன்னும் நம்ம விட்டு பிரித்தோன்னு வச்சுக்கோங்க டம்மை, இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கால் ஹவர் கழித்து பிரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக வரும். எப்படி வந்திருக்கு பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா?